நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் மாநில அரசு பார்த்துட்ருக்குறோம். அதில் வந்து மாநில சட்டமன்றம் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது. முதலமைச்சர் போன டாப்பிக்கில் பார்த்தாச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மாநில சட்டமன்றம், அதனுடைய இன்ட்ரொடக்ஷன் பார்த்துடலாம். இந்திய அரசியலமைப்பு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு சட்டமன்றம் ஏற்பட வழிவகை செய்கிறது. இந்திய அரசியலமைப்பு என்ன சொல்லுது? ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு சட்டமன்றம் கண்டிப்பாக வேணும். சரியா? அதை தான் சொல்கிறாங்க. அடுத்து பெரும்பாலான மாநிலங்கள் ஓரவையை கொண்ட சட்டமன்றங்களை மட்டும் பெற்றுள்ளன. இப்போ பெரும்பான்மையான மாநிலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன பண்ணுது? ஓரவை மட்டும்தான் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கலாம். ஓகேவா? நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஓரவை சட்டமன்றம் தான் இருக்குது. சில மாநிலங்களில் ஈரவை சட்டமன்றம் இருக்குது. ஈரவைனா என்ன? மேலவை கீழவை சேர்ந்தது தான் ஈரவை சட்டமன்றம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? எடுத்துக்காட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. நல்லா ஞாபகம் வைங்க. பீகார் நம்ம சவுத் சைடு என்னென்னங்கிறத ஃபஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா. அந்த ஆந்திராவை அப்படியே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ரெண்டு ஸ்டேட் வந்து இதுலேயே மூணு வந்துருச்சு பார்த்தீங்களா? அடுத்து பாருங்கள், பீகார், அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட் என்னது? பீகாருக்கு லெஃப்ட் சைடு என்ன இருக்கும்? உத்தரப்பிரதேசம் இருக்குமா? அடுத்து மெயினான மகாராஷ்டிரா. அப்போ 6 வந்துருச்சா? ஸோ எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். கீழவையானது மாநில மக்களின் பிரதிநிதிகளை கொண்டது. கீழவைனா என்ன சொல்கிறாங்க? நம்ம ஓட் பண்ணி தேர்ந்தெடுக்கும் இல்லையா? ஸோ மக்களால் தேர்ந்தெடுத்து, நான் அடிக்கடி சொல்லக்கூடியதான், மக்களால் தேர்ந்தெடுத்து ஒருத்தர் அனுப்புகிறோம் பார்த்தீங்களா, எம்எல்ஏஸ். அவங்கள தான் எங்கே இருப்பாங்க? அவங்க கீழவை அப்படிங்கிற சட்டமன்றத்தில் இருப்பாங்க. ஓகேவா? மேலவையானது ஆசிரியர்கள், பட்டதாரிகள் மற்றும் உள்ளாட்சி உறுப்பினர்கள் ஆகியோர்களின் பிரதிநிதிகளை கொண்டது. இங்கே எல்லாமே நியமனம் பண்ணுவாங்க. மேலவையில் வந்து யாரையும் வந்து ஓட் பண்ணி தேர்ந்தெடுக்க மாட்டாங்க, நியமனம் பண்ணுவாங்க. ஓகேவா? அந்த ஆசிரியர்கள், பட்டதாரிகள் எல்லாம். அதில் கீழவை சட்டமன்ற பேரவையை வந்து பார்க்கலாம். இது சட்டமன்ற பேரவைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கீழவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ரெண்டு நேம். நம்ம எப்படி லோக்சபா, ராஜ்யசபா பார்க்குறோம், அதில் இருக்கக்கூடிய மக்களவை, மாநிலங்களவைங்கிற மாதிரி இதை சட்டமன்ற பேரவைனா கீழவை. மாநில சட்டமன்றம் பிரபலமான ஒரு அவையாகும். எல்லா ஸ்டேட்லேயுமே இதானே மெயின், சட்டத்தை இயற்றக்கூடிய சட்டமன்றம் தான் மெயின். இதுவே மாநில அதிகாரத்தின் உண்மையான அதிகார மையமாகும். உண்மையான அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? இந்த கீழவைட்ட தான் இருக்குது. இது வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்டது. வயது வந்தோர் வாக்குரிமை என்ன? அதாவது 18 வயது நிரம்பிய மக்களால், 18 வயதுக்கு மேற்பட்ட மக்கள் எல்லாருமே ஓட் பண்ணி தேர்ந்தெடுத்து மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து சட்டமன்றத்துக்கு செல்வாங்க இல்லையா, அதை தான் அதில் சொல்கிறாங்க.
அதான் வயது வந்தோர் வாக்குரிமை. இருப்பினும் சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை மக்கள் தொகையை பொறுத்து மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடுகிறது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 234 தொகுதி இருக்குது. ஓகேவா? அப்போ 8 கோடி மக்களுக்கு 234 தொகுதி அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இதே இதில் பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசம்னா 20 கோடி 21 கோடிக்கு மேலே இருக்கிறாங்க. அந்த ஒரு ஸ்டேட்டில் மட்டும் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அப்போது அவ்வளோ பேருக்கும் அப்போ எவ்வளோ தொகுதி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். இருக்கிறது அதிகமானது எங்கே? உத்தரப்பிரதேசமில் தான் இருக்கும். சரியா? பாப்புலேஷன் அங்கே தானே அதிகமாக இருக்குது. டென்சிட்டி அதிகமாக இருக்கிறது வந்து பீகார். பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிறது என்னது? உத்தரப்பிரதேசம். அடுத்து பரப்பளவில் மாநிலம் பெரிய மாநிலம் அப்படின்னா அது ராஜஸ்தான். இதெல்லாம் அடிக்கடி ஞாபகம் வச்சுக்கோங்க. சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை அதிகபட்சம் 500க்கு மிகாமலும் குறைந்தபட்சம் 60க்கு குறையாமலும் இருக்க வேண்டும். என்ன சொல்கிறாங்க? சட்டமன்றத்துடைய அதிகபட்சம் எவ்வளோ இருக்கணும்? உறுப்பினர்கள் வந்து 500 பேர் இருக்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதி? 234 தொகுதினா அப்போ 234 பேர் தான் இருப்பாங்க. ஓகேவா? 500 பேர். அடுத்து 60க்கு குறையாமலும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறைந்தபட்சம், அதாவது சிறிய மாநிலங்களில் வந்து என்னது 60 பேர் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. சட்டமன்றத்தின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். அப்போ எப்பயும் போல் நம்ம ஜெயிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் எவ்வளோ இருக்கும்? 5 ஆண்டு தானே. 5 ஆண்டுக்கு ஒரு முறை தானே எலெக்ஷன் நடக்கும், அதுதான் சொல்கிறாங்க. இருப்பினும் 5 ஆண்டுகள் முடியும் முன்னரே சட்டமன்றம் கலைக்கப்படலாம். 5 ஆண்டு முடியுது அப்படின்னா சட்டமன்றத்தை என்ன பண்ணிடலாம்? கலைத்து விடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து ஈஸியாக கலைச்சிடலாம். ஆனால் மேலவை அப்படி கலைக்க முடியுமா? கலைக்க முடியாது. சட்ட மேலவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை அம்மாநில சட்டமன்ற கீழவையின் ஒட்டுமொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் 1/3 மிகாமல் இருக்க வேண்டும். ஆனால் மேலவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை 40க்கு குறையாமல் இருக்க வேண்டும். ஓகேவா? சட்டமன்றத்தின் அமைப்பு அடுத்து பாருங்க. தமிழக சட்டமன்றமானது 235 உறுப்பினர்களை கொண்டது. இவர்களில் 234 உறுப்பினர்கள் வயது வந்தோர் வாக்குரிமையின்படி நேரடியாக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆங்கிலோ இந்தியர் வகுப்பிலிருந்து ஒருவர். ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுங்க, 234 தொகுதி தான் இப்போதைக்கு இருக்குது. இந்த ஆங்கிலோ இந்தியன்ஸ் நம்ம இதில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, லோக்சபாவில், அதில் எப்படி அங்கே ஆங்கிலோ இந்தியர்கள் அந்த 2 சீட்டு இல்லையோ, 545ல் 2 சீட்டு இல்லாமல் 543 பேர் தான் இப்போ இருக்கிறாங்க. அதே போல் தான் இதுலேயும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு அதாவது சட்டமன்றத்துக்கு ஒரு சீட்டு வந்து கொடுத்துருந்துருக்காங்க அப்போது முன்னாடி. ஓகேவா, ஆங்கிலோ இந்தியர்களுக்கு. ஆனால் இப்போ ஆங்கிலோ இந்தியர்கள் இல்லை அப்படிங்கிறதுனால அந்த ஒன்றை எடுத்துகிட்டு 234 தொகுதி வந்து இப்போ கொடுத்துருக்குறாங்க. அமைச்சரவை மற்றும் அமைச்சரவை குழுக்கள். என்னென்ன அமைச்சரவை இருக்குது? கேபினெட் குழு, அதாவது அமைச்சரவையை சொல்லுவாங்க கேபினெட் அப்படின்னு. அடுத்து என்ற சிறிய அமைப்பானது அமைச்சரவையின் உட்கரு ஆகும். இது கேபினெட் அமைச்சர்களை மட்டும் உள்ளடக்கியது. கேபினெட் அமைச்சர்கள் எந்தெந்த துறை இருக்குது அப்படிங்கிற பார்த்து கொடுத்துருவாங்க. இதுவே மாநில அரசின் உண்மையான அதிகார மையமாக விளங்குகிறது. அந்த கேபினெட் மினிஸ்டர்ஸ், அந்த அவை தான், அமைச்சகம் தான் என்னது? உண்மையான அதிகார மையம் அந்த மாநிலத்தின். அமைச்சரவை குழுக்கள் எனப்படும் வெவ்வேறு குழுக்கள் மூலம் கேபினட் செயலாற்றுகிறது. இவற்றில் இரண்டு வகைகள் உள்ளன. அவை ஒன்று நிரந்தரமானது, மற்றொன்று தற்காலிகமானது. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, சபாநாயகர். சட்டமன்றத்தில் முக்கியமானவர் யார்? சபாநாயகர் தான். தற்போது உள்ள சபாநாயகர் யார்? கு பிச்சாண்டின்னு சொல்லிடக்கூடாது, அப்பாவு. ஓகேவா? பிச்சாண்டி அப்படிங்கிறவர் வந்து துணை சபாநாயகர். அண்ட் இன்னொன்று என்னென்னா, ஏன் அவர் இந்த வார்த்தையை நான் யூஸ் பண்ணேன் அப்படின்னா, கு பிச்சாண்டி அப்படிங்கிறவர் இப்போ நம்ம திமுக கவர்மெண்ட் வந்து இப்போ ஆளக்கூடிய திமுக கவர்மெண்ட் பதவி ஏற்ற உடனே அந்த பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ்க்கெலாம், உள்ள சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சாரி எம்எல்ஏஸ்க்கெலாம் பதவி இது பண்ணி வைப்பாங்க தெரியுமா? அப்போது யார் என்ன சொல்லுவாங்க அதை, தற்கால, ஆமாம், தற்கால சபாநாயகர்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த டெம்பரவரியாக இருந்தவர் தான் அந்த கு பிச்சாண்டி. இதுக்கப்புறம் வந்தவர் தான் யார்? அப்பாவு, நிரந்தர தலைவர். நிரந்தர தலைவராக வந்து இப்போ இருக்கிறவர். ஓகேவா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. அண்ட் இப்போ இருக்கக்கூடியவர் வந்து அப்பாவு அண்ட் துணை சபாநாயகர் கோ பிச்சாண்டி. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போக்கப்போ நம்ம படிக்கும்போது கரண்ட் அஃபேர்ஸும் ஞாபகம் வச்சுக்கணும். சட்டமன்ற உறுப்பினர்களிடையே சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஓகேவா? சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தின் மூலம் 14 நாட்கள் அறிவிப்பு கொடுத்த பிறகு சபாநாயகரை பதவி நீக்கம் செய்யலாம். அவருக்கு வந்து ஒரு இதில் வந்து பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னா 14 நாட்களுக்கு முன்னாடி அவருக்கு அறிவிப்பு கொடுக்கணும். எப்படி நம்ம குடியரசுத் தலைவருக்கு கொடுக்குறோம் 14 நாட்கள், அதே இந்த 14 நாட்கள் இவங்களுக்கும் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவரை வந்து பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு முன் சபாநாயகரை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நடக்கும் நேரத்தில் அவைக்கு வந்த பெரும்பாலான உறுப்பினர்கள் வாக்களித்து தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். அதற்கு முன்னாடி இப்போ நீங்கள் அவருக்கு 14 நாட்கள் அவகாசம் கொடுக்குறோம் தெரியுமா அவரை பதவி விலகிறதுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய கடமை என்ன அப்படின்னா, ஆமாம், சட்டமன்றத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வரணும். ஓகேவா? பதவி நீக்க தீர்மானத்தை கொண்டு வந்து அதில் வாக்கெடுப்பு நடத்தி அதில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் அதுக்கடுத்து இவருக்கு வந்து சொல்லி அந்த 14 நாட்கள் அவருக்கு அவகாசம் கொடுத்து அவர் பதவி விலக வைக்க முடியும். ஓகேவா? எவ்வளோ இது வேலை இருக்குன்னு பாருங்கள். சட்டமன்றம் கலைக்கப்படும் பொழுது சபாநாயகர் தமது பதவியை இழக்க மாட்டார். என்ன சொல்கிறாங்க? சட்டமன்றம் கலைச்சிட்டாங்க அப்படின்னா சபாநாயகர் வந்து பதவியை இழக்க மாட்டாராம். மேலும் புதிய சட்டமன்றத்தில் இதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட். ஏன் அப்படின்னா இப்போ சபாநாயகர் யாராக இருப்பாங்க? பெரும்பாலும் என்னதான் வாக்கெடுப்பு நடத்தினாலும் அந்த ஆளும் கட்சியோடைய ஆட்கள் தான், எம்எல்ஏ தான் யாராக இருப்பாங்க, சபாநாயகராக வந்து இருப்பாங்க. அதுதான் 100% அவங்க தான் வருவாங்க. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன நினைப்போம், அந்த ஆட்சி கலைஞ்சிருச்சு அப்படின்னா சபாநாயகர் யார், வேற ஆள் போட்டுருவாங்க, அந்த சபாநாயகரும் போயிடுவாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க, சட்டமன்றம் கலைக்கப்படும் பொழுது சபாநாயகர் தமது பதவியை இழக்க மாட்டார்.
ஆனால் அதில் என்ன கொடுத்துருப்பான்? இழந்து விடுவார்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்துட்டோம்னா மிகப்பெரிய தப்பாயிரும். ஓகேவா? அப்போ இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் குறித்து படிங்க. மேலும் புதிய சட்டமன்றத்தின் மூலம் புதிய சட்டமன்றத்தின் முதல் கூட்டம் வரை தனது பதவியை தொடர்கிறார். அடுத்த சட்டமன்றம் அடுத்து புது இது வர்ற வரைக்கும் அவங்க தான் தொடருவாங்க. அடுத்து பாருங்கள், சபாநாயகர் இல்லாத போது அவரது பணியை துணை சபாநாயகர் மேற்கொள்கிறார். துணை சபாநாயகர் யார்? கோ பிச்சாண்டி அவர்கள்.